ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. பல அன்பர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து வசிய மருந்துக்காக வந்து நம்மளை அணுகுறாங்க. நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே பார்த்துட்டு அன்பர்கள் நிறைய பேர் வந்து வசிய மருந்து வெளி ஊர்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்களுக்காக பிரத்யேகமான முறையில் இப்போ வந்து நம்ம மருந்து தயார் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த மருந்து வந்து அதிக அளவில் நம்ம பண்ணுறதுனால கையில் வந்து பண்ண முடியாது. அதுக்காக நம்ம இப்போது மிஷின் வச்சு இந்த மருந்துகளை வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு 5ஆம் நிலை மாதிரி. இந்த மருந்துடைய அரைவு நிலை வந்து இப்போ 5ஆம் நிலை. இதுக்கப்புறம் பலவிதமான முறைகள் இருக்கிறது. அதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் பூஜைகள் செய்து உருவேற்றி ஐமலம் கூட்டி வேண்டிய அன்பர்களுக்கு இந்த மருந்தை வந்து நம்ம கொடுப்போம். இது ஒரு பதிவாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைய காணொளி. நன்றி, வணக்கம்.